சண்டேவே திங்கள் செவ்வாய் புதனுக்கு வந்து மீல் ப்ரீ பிளான் பண்ணதுனால காலையில் கொஞ்சம் ஈஸியாக தான் முடியுது. அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நேரம் கிச்சனுக்குள்ளே இருக்க கூட பிடிக்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் ஹெல்த்தியாக வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சண்டேவே டூ த்ரீ டேஸ்க்கு வந்து மீல் ப்ரீ பிளான் பண்ணி வச்சிடுறது. மண்டேவும் பிளான் பண்ண மாதிரியே சமையல் முடிச்சாச்சு. டியூஸ்டேவும் என்ன பிளான் பண்ணேனோ அந்த சமையல் தான் முடிச்சிருக்கிறேன். பதினோரு மணியும் மூணு மணி போல் சாப்பிட்றதுக்காக பலாப்பழமும் வெள்ளரிக்காவும் எடுத்து வச்சுருக்கிறேன். காலை டிஃபனோட சாப்பிட்றதுக்கு முளைக்கட்டின பாசி பயிரும் பாதாம் பருப்பும் ஊற வச்சது இருக்குது, அதை உரிக்கணும். பாலையும் காய்ச்சி வச்சாச்சு. மதிய சமையலுக்கு காய்க்கு முருங்கைக்கீரை பொரியல் தான். நான் வாரத்துக்கு மூணு நாள் சமையலில் முருங்கைக்கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். அது பொரியலாவோ சூப்பாவோ இல்லை தோசைகளுக்கும் சேர்க்குறப்பையோ நான் வந்து சேர்த்துக்குவேன். அதனால் சாட்டர்டேவோ இல்லை சண்டேவோ அதை வாங்கி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். தேவையானப்போ எடுத்து நம்ம என்ன சமைக்கணுமோ சமைச்சிக்கலாம். மதியானம் லஞ்சுக்கு வந்து குழம்பு வெள்ளைப்பூடு குழம்பு தான். அதுவும் வந்து சண்டேவே வந்து வெள்ளைப்பூடையும் உரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதோட சுண்ட வத்தல் இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து புளிக்குழம்பு ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து வெள்ளை சாதம் வைப்பேன். எனக்கு மட்டும் சாமை குதிரைவலி இந்த மாதிரி ஏதாவது அரிசி போட்டு வச்சுருவேன். இன்றைக்கி எனக்கு சாமை அரிசி சாதம் தான். இங்கே அரிசி வடித்த சாதத்தோட தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு சட்டை அளவுக்கு கஞ்சி பசை போடுறதுக்காக. காலை டிஃபனுக்கு ஓட்ஸ் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஓட்ஸோட முளைக்கட்டின பாசி பயிரும் பாதாம் பருப்பும் கொஞ்சமாக முருங்கைக்கீரை பொரியலும் எடுத்துக்குவேன். மதியம் லஞ்சுக்கு சாமை அரிசி சாதத்தோட பூண்டு குழம்பும் முருங்கைக்கீரை பொரியலும் தான். பதினோரு மணி மூணு மணி போல சாப்பிட்றதுக்கும் பலாப்பழமும் வெள்ளரிக்காவும் எடுத்துக்கிட்டேன். நைட் டின்னராக எடுத்துக்கிட்டது வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, சீரகம் போட்டு நல்லா இட்லி மாவோட ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. கரைச்சி வச்சதை நம்ம வந்து பணியாரமாக ஊற்றி அதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவு கூடயே கேரட்டும் இஞ்சியும் திருவி சேர்த்துக்கலாம். மார்னிங் இவ்வளோ சமையல் பண்ணணும்னா அதுக்கு ப்ரீ பிளான் பண்ணால் தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும். இன்றைக்கி என்னோட குக்கிங் இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.